Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ஒரு சண்டே சமையல் தான் பார்க்க போகிறோங்க. அதுவும் ரொம்ப ஹெல்த்தியாக பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற சமையலில் ஹெல்த்தியாக ஒரு கேரட் சூப்புங்க, மஷ்ரூம் குழம்பு பண்ண போகிறேன், thakkali rasam, vazhaithandu poriyal, இதெல்லாம் தான் செஞ்சு காட்ட போகிறேங்க.
இன்றைக்கி நம்ம செய்ய போகிற சமையலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ காளான் வந்து நான் வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுக்கிட்டேங்க குழம்புக்கு. அப்புறம் கேரட் சூப்புக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நறுக்கணும். அப்புறம் vazhaithandu பொரியலுக்கு வந்து இப்போ தாளித்து விட போகிறேங்க. அப்புறம் வெங்காயம், தக்காளி, தேங்காய், கொத்தமல்லி எல்லாம் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒவ்வொன்றா ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் சின்ன வெங்காயங்க, காளான் குழம்புக்கு நம்ம சின்ன வெங்காயம் போட்டு தான் செய்ய போகிறோம். அதனால் வதக்கிறதுக்காக நான் இந்த அளவுக்கு வெங்காயம் ஒரு கால் கிலோவுக்கும் ஜாஸ்தியாகவே இருக்கும் நான் இன்றைக்கி எடுத்திருக்க வெங்காயம். ரெண்டு பாக்கெட் காளான் அப்படிங்கிறனால நான் கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக தான் எடுத்து இப்போ எண்ணெய் விட்டுக்கிறேங்க. நீங்கள் எண்ணெய் வந்து விளக்கெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு வதக்குங்க. காளான் குழம்பு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ காளான் குழம்புக்கு நம்ம சேர்த்த வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வதங்கிடணும். இப்போ இதுலேயே வந்து நான் கறிக்குழம்பு தூள் சேர்த்துக்கிறேங்க தேவையான அளவுக்கு. இது எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கறிக்குழம்பு தூள் தாங்க. இதில் வந்து மல்லி, மிளகாய், சீரகம், கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து நாங்கள் அரைச்சிருக்கோம். நம்ம தேவைக்கு பார்த்துட்டு குழம்பு கொதிக்கும் போது கூட போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நான் எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவலும் சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப குறைவாக தேங்காய் சேர்த்தாலே போதுங்க. இப்போ நான் அடுப்பை நல்லா குறைச்சி தான் வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த சூட்லேயே இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. நம்ம வதக்கின வெங்காய கலவை நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம், கறி குழம்பு தூள், தேங்காய் துருவல் எல்லாம் சேர்த்து வதக்கி வச்சுருந்த கலவையை இந்த மாதிரி அரைச்சாச்சுங்க. தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கிட்டேன். இப்போ நம்ம காளான் குழம்பு தாளிச்சிடலாங்க. காளான் குழம்பு நான் இன்றைக்கி ப்ரெஷர் பேனில் தாங்க தாளிக்க போகிறேன். தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் குழம்பு ஜாஸ்தியாக வைக்கிறனால நான் அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. இப்போ கொஞ்சம் சோம்பு தாளிச்சிக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் நறுக்கியும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன சின்னதாக இருந்ததுனால முழுசாக அப்படியே சேர்த்துட்டேங்க. ப்ரெஷர் பேனில் தான் தாளிக்கிறோம் அப்படிங்கிறனால உடனே தக்காளியும் சேர்த்துடலாங்க. வைக்க போகிற குழம்புக்கு நான் ஒரு மூணு தக்காளி அளவுக்கு நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதை ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே கொஞ்சம் தயிர் சேர்க்குறேன். இந்த மாதிரி குழம்பெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் தயிர் சேர்த்து செஞ்சிங்கன்னா ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க காளான் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம காளானுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்துடலாங்க.
இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சுங்க. அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தேங்காய் கலவையை இதில் சேர்த்துடலாங்க. இப்போ இந்த கலவையை சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் இதில் கரம் மசாலா சேர்க்குறேங்க. குழம்புக்கு தேவையான தண்ணி கலந்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் சரியாக இருக்கும். இப்போ ப்ரெஷர் பேன் மூடி போட்டுடலாங்க.
இப்போ வெயிட் வச்சதுக்கப்புறம் ஒரு சவுண்டு வரட்டுங்க, பார்க்கலாம்.
இப்போ நம்மளோட காளான் குழம்பு வெயிட் ஆறிடுச்சுங்க. நம்ம ஊற்றுன எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு இப்போ நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னொரு ரெண்டு நிமிஷம் கூட அடுப்பில் சூடு பண்ணிக்கலாங்க. இப்போ இது நம்ம மத்தியானம் சாதத்துக்கும் வச்சுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ தக்காளி ரசமும் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. தக்காளி வந்து நல்லா கனிஞ்ச பழமாக இருந்தால் கையில் கரைச்சிக்கலாம். கெட்டியாக இருந்தால் வெந்நீரில் கொதிக்க வச்சு ஆற வச்சு கையில் கரைச்சிட்டு உப்பு, மஞ்சள் தூள், ரசப்பொடி, கொஞ்சம் பூண்டு தட்டி போட்டுக்கிட்டேங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் கையில் நல்லா கரைச்சிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க ரசம். இது நான் அடிக்கடி செய்கிற ரசம் தான். இப்போ ரசமும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். இப்போ நான் வாழைத்தண்டு தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. வாழைத்தண்டுக்கு நான் கொஞ்சமாக சீரகம் தாளிச்சுக்கிறேங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் நறுக்கினது சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க வாழைத்தண்டு சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேங்க. வாழைத்தண்டு கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த தயிர் சேர்க்குறோம். இப்போ நம்ம தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து எப்பயுமே வாழைத்தண்டு தாளிக்கிறதுக்கு எப்பயுமே சீரகம் மட்டும்தான் சேர்ப்பேங்க. நீங்கள் உங்கள் விருப்பப்படி கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு மூடி போட்டலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அதில் இருக்க தண்ணியே வேகிறதுக்கு போதுமானதுங்க. இப்போ நம்ம வதக்கி விட்ட வாழைத்தண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சுங்க. சும்மா மூடி போட்டாலே இந்த மாதிரி நல்லா வெந்துடும். கொஞ்சம் தேங்காய் துருவல் தூவிக்கலாங்க. அவ்வளோதாங்க. அஞ்சே நிமிஷத்தில் நம்மளோட vazhaithandu poriyal ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் துருவல் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நம்மளோட பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அடுத்ததாக ஹெல்த்தியாக ஒரு carrot soup ரெடி பண்ணிடலாங்க. கேரட் சூப்புக்கு தேவையான எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க, பார்க்கலாங்க.
இப்போ இது எல்லாமே நான் தோல் சீவி தான் எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டை வேக வச்சு தாங்க சூப் போட போகிறோம். அதனால் வந்து என்ன மாதிரி வேணாலும் பீஸ் போட்டுக்கலாம் நீங்கள். இதையும் வந்து நம்ம அரைச்சிட்டு தான் செய்வோம். இப்போ இது எல்லா கேரட்டையுமே நான் இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கிறேங்க.
இப்போ நான் கேரட் எல்லாமே இந்த மாதிரி பீசஸாக நறுக்கிக்கிட்டேங்க. நான் கொஞ்சம் ஸ்லைஸாக தான் நறுக்கியிருக்கேன். இப்போ நம்ம இதை ஒரு குக்கரில் சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம கேரட் சேர்த்ததுக்கப்புறமா நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி சின்ன துண்டு இந்த மாதிரி தோல் சீவி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி இதிலே சேர்த்துடலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சம் புதினா இலைங்க. இப்போ இதில் நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி கேரட்டை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லைஸாக நறுக்குனதுனால நான் ரெண்டே ரெண்டு விசில் விட்டு தாங்க எடுக்க போகிறேன். நீங்கள் பெரிய பெரிய பீசஸாக போட்டால் ஒரு மூணு நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நான் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இப்போ கேரட் சூப்புக்கு நம்ம வேக வச்ச கேரட் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கு. இப்போ இது நல்லா ஆறினோன்னா மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு இந்த தக்காளியும் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இதில் இருக்க தோலை வந்து நம்ம எடுத்துடலாம். வெந்துச்சுன்னா தோல் ஈஸியாக எடுக்க வரும். இப்போ இது நல்லா ஆறட்டுங்க, அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஆறின கேரட் கலவையை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டேன். மீதி தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், சூப் தயாரிக்கும் போது ஊற்றிக்கலாம். இப்போ இதை நான் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேங்க. இப்போது கேரட் கலவையை பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ இதுலேயே நம்ம இந்த கேரட் வேக வச்ச தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம சூப் ரெடி பண்ணிடலாங்க.
கேரட் சூப்புக்கு கொஞ்சம் மல்லி இலை, பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க.
இப்போது கேரட் சூப்புக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேங்க. இதை கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம கலக்கிக்கலாம். இது ஒரு நல்ல திக்னஸ் கிடைக்குங்க, அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கலந்துக்கிறோம். இப்போ சூப் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த பட்டரை உருகிடுச்சுங்க. இதில் பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்குனது சேர்த்துடலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடணுங்க. இஞ்சி பூண்டு எல்லாமே கேரட்லேயே சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் நான் வெங்காயம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், கருகாமல் கொஞ்சம் கண்ணாடி பதம் வதங்கிடுச்சு. கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே கறி மசாலா பொடி ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இது உங்களோட ஆப்ஷன் தான், நீங்கள் காரத்துக்கு பெப்பர் வேணாலும் சேர்க்கலாம். நான் ஃபைனலாக பெப்பர் சேர்க்க போகிறேன். கொஞ்சமாக கறி மசாலா பொடி டேஸ்ட்டுக்காக போட்டிருக்கேன் சூப்புக்கு. இந்த கேரட் கலவையை நம்ம இதில் சேர்த்துடலாங்க.
இப்போ தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க.
இப்போ சூப்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் கலவை இதில் சேர்த்துடலாங்க. கார்ன்ஃப்ளவர் கலவை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் கொதிப்பிடிச்சு வரட்டுங்க. இப்போ நம்ம கலக்கி வச்ச carrot soup பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம தேவைக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒருத்தருக்கும் கப்பில் சர்வ் பண்ணும்போது கூட தேவையான அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக மல்லி இலையும் தூவி விட்டுக்கலாங்க.
அவ்வளோதான், நம்மளோட carrot soup ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கமகமாக வாசம் தூக்குதுங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த மாதிரி சூப்பெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்திங்க அப்படின்னா கூட ரொம்ப நல்லாயிருக்குங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு சண்டே சமையல் ரெடி ஆயிடுச்சுங்க. Carrot soup. இந்த சூப்பில் வந்து நீங்கள் பால் வேணாலும் விட்டு குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கலாங்க. இப்படியே எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். அப்புறம் மஷ்ரூம் குழம்பும் இப்போ ரெடியாக இருக்குங்க. கூடவே ஒரு thakkali rasam, vazhaithandu poriyal. இது என்ன vazhaithandu poriyal காம்பவுண்ட் கேட்குறீங்களா? ஆமாங்க, இதுக்கு வந்து நம்ம மசால் ஊற்றி செய்கிறதால நம்ம vazhaithandu poriyal இல்லைன்னா தயிர் பச்சடி செஞ்சால் நல்லாயிருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி செஞ்சுட்டேங்க. இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த காம்போ சமையல் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த சூப் வந்து இந்த பனிக்காலத்துலலாம் நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. குழந்தைங்களுக்குமே கொடுங்க, கலர்ஃபுல்லாக இருக்கிறனால விரும்பி குடிப்பாங்க. இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த சண்டே சமையல் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.